விதி வலியது என்பார்கள். ஆனால் வறுமை வரப்போகிறதுன்னு உங்கள் வீடு முன்கூட்டியே எச்சரிக்குது என்றால் நம்புவீர்களா? பல நேரங்களில் நம் வீட்டில் நடக்கும் சாதாரண விஷயங்களுக்கு பின்னால் ஆழமான அர்த்தங்கள் மறைந்திருக்கும். முதலாவது எச்சரிக்கை, துளசி செடி திடீரென காய்ந்து போனால் அது சாதாரண விஷயமில்லை. அந்த வீட்டிற்கு பொருளாதார நெருக்கடி வரப்போகிறது என்பதற்கான முன்னறிவிப்பு. அடுத்தது, கருப்பு எறும்புகள் உங்கள் வீட்டிலுள்ள உணவுப் பொருட்களை அதிகமாக சாப்பிட ஆரம்பித்தால் கெட்ட காலம் நெருங்குகிறது. ஆனால் நீங்களே இனிப்பை வைத்து எறும்புகளுக்கு கொடுத்தால் அதே சகுனம் நல்ல பலனாக மாறும். கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், துடைப்பத்தை காலால் மிதிப்பது மிகப்பெரிய தவறு. அது லக்ஷ்மி தேவியை அவமதிப்பதற்கு சமம். ஆனால் சிறு குழந்தைகள் துடைப்பம் எடுத்து வீட்டை துடைத்தால் அது நல்ல விருந்தினர்கள் வரப்போகிறார்கள் என்பதற்கான அற்புதமான அறிகுறி. மாலை நேரங்களில் பணம், பால், உப்பு, சர்க்கரை, எண்ணெய் இவைகளை வெளியாருக்கு கொடுத்தால் செல்வம் வீட்டை விட்டு வெளியேறும். உங்கள் வீட்டில் உடைந்த கடிகாரம் இன்னும் இருக்கிறதா? அது மோசமான காலத்தின் கவுண்ட் டவுன். இப்படிப்பட்ட சிறிய விஷயங்களே பெரிய வறுமைக்கு வழிவகுக்கும். இந்த அறிகுறிகளில் ஒன்றாவது உங்கள் வீட்டில் நடக்கிறதா? உங்கள் அனுபவத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களை எச்சரித்திருந்தால் ஒரு லைக் மறக்காதீர்கள்.